முறுக்குனாலே நமக்கு ஞாபகம் வர்றது தீபாவளி டைம் தாங்க. அந்த டைமில் தான் இந்த முறுக்குங்கிற ஒரு டிஷ்ஷையே நம்ம செய்வோம். பட்டு நார்மல் டைம்லலாம் இது நம்ம செஞ்சு ரொம்ப ரேராக தான் செய்வோம். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். எப்படி உடஞ்ச உடனே ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக எப்படி முறுக்கு செய்யலாம், ஒரு சில டிப்ஸு ஃபாலோ பண்ணால் இந்த மாதிரி அட்டகாசமான முறுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு நாங்கள் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கா கிலோ கா கிலோ அந்த டம்ளர் வந்து கா கிலோ பிடிக்கும். அது அது அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து எடுத்து நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுத்தது ஒரு நூறு நூறு டம்ளர் இருக்கும்ல, நூறு டம்ளர் அரிசியில் அரிசி எடுத்துக்கோங்க. அதையும் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டு அரிசி புழுங்கல் அரிசி எடுத்துட்டு அதை நம்ம பொரியரிசி மாதிரி வறுத்துக்கோங்க. எத்தனை பேருக்கு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் இல்லாத போது இந்த பொரியரிசி சாப்பிட்ட ஞாபகம் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொரியரிசி இதில் பார்த்திங்கன்னா பெரிய டம்ளரில் வந்து நம்ம இரநூத்தம்பது கிராம் டம்ளரில் வந்து உளுந்தும் நூறு டம்ளரில் வந்து அரிசியும் பார்த்திங்கன்னா பொரியரிசி இந்த அளவுக்கு பொரிஞ்சிருக்கணும். அதையும் எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா கொட்டி ஆற விட்டுருங்க. ஆற விட்டு ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சிடுங்க. அடுத்தது ரெண்டாவது டிப் என்னென்னா அரிசி. பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி முறுக்கரிசியை வாங்கி அதை அப்படியே மில்லில் போட்டு அரைக்க கொடுத்துருவோம். பட் அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவி அதை காய போட்டு அதுக்கப்புறம் அரைச்சி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். அந்த அரிசியோட கசப்பு வந்து இருக்காது. இப்போ நம்ம அரிசி எடுத்து வச்சாச்சு. ஒரு கிலோ அரிசி, இரநூத்தம்பது கிராம் உளுந்து, நூறு கிராம் சாப்பாட்டு அரிசி எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து இதை வந்து நம்ம மில்லில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த மாவில் இப்போ நம்ம பாதி தான் போட போகிறோம், பாதி இன்னொரு ஷிஃப்ட்டு போட போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் எள் ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்க. எள்ளு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வெள்ளை எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிப் நம்பர் த்ரீ பெருங்காயம். கண்டிப்பாக வந்து நீங்கள் பெருங்காயம், நாங்கள் வந்து கட்டிக்காயம் யூஸ் பண்ணுறதுனால கை பொறுக்கிற சூடுக்கு அந்த பெருங்காயத்தை கரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் தூள் பெருங்காயத்தை கூட கரைச்சி அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்ணெய், வெண்ணெய் இல்லைன்னா டால்டா. இதில் வந்து நாங்கள் டால்டா யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணால் வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். பாதி மாவு எடுத்தாச்சு. இப்போ அந்த பெருங்காயத்தில் தண்ணி த தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு, இது வந்து நாங்கள் பெருங்காயம் கரையாதனால போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ச ஜஸ்ட்டு உப்பு தண்ணி மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன் இந்த உப்பை மாவோடு சேர்க்காம இப்படி சேர்க்குறோம்னா, இப்போ தண்ணியில் அது ஸ்ப்ரெட் ஆகும்போது எல்லா இடத்துலையும் படும். இதே நம்ம சால்ட்டாக கொட்டினோம்னா அங்கேக்கு அங்கே அங்கேக்கு அங்கே சில இடத்துல உப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், சில இடத்துல உப்பு இருக்காது. அதனால தான். இதுக்கு முன்னாடியே நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா வெது வெதுப்பாக கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை தண்ணியில் மாவு கரைக்காதீங்க, முறுக்கு வந்து ஹார்டாக இருக்கும், திங்கவே முடியாது. இதுதாங்க கரெக்டான பதம். நம்ம இடியாப்ப மாவு பிசைவோம்ல, அந்த பதத்துக்கு கரெக்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சிடுங்க.
இப்போ நம்ம இடியாப்ப உரல் இருக்குல்ல, அதுலேயே முறுக்கு உரல் முறுக்கு அச்சை போட்டு சுற்றிலும் எண்ணெய் தடவி இந்த மாதிரி ஃபுல்லாக அடைச்சது மாவு அடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்களா அருமையாக எங்கள் அம்மா எவ்வளோ சூப்பராக முறுக்கு சுற்றுறாங்கன்ட்டு. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற எல்லாருக்கும் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த முறுக்கோட சைஸு வராது, கொஞ்சம் கோணல் மாணலாக இருக்கும். போக போக உனக்கு உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபெக்ட்டு ஷேப் வந்து கிடச்சிரும், முறுக்கோட ஷேப்பு. இப்போ இந்த மாதிரி நாங்கள் ஒரு இதுக்காக போட்டு காட்டுறோம் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே எண்ணெய் நம்ம பிழியறதுக்குள்ளேயே எண்ணெய் வந்து சூடாக்கிடுங்க. அப்போ தான் நம்ம கரெக்டாக எண்ணெய் சூடாகிறதுக்கும் முறுக்கு நம்ம போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் என்னென்னா, நீங்கள் சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த முறுக்கு மாவு வந்து வெடிக்காது. இன்கேஸ் ஏதாவது கூட அதிகமாக போட்டிங்கன்னா முறுக்கு மாவு வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம கரெக்டாக மாவு பிசைஞ்சிருக்கோமா, அளவெல்லாம் கரெக்டாக. அதனால தான் ஃபுல் வீடியோவும் பாருங்கன்னு சொன்னேன். அளவெல்லாம் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வா இந்த வாட்டி உங்களுக்கு போடும் போதே தெரியும், இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு போட்ட முறுக்கு. தெறிக்கலாம் இல்லை, கரெக்டாக இருந்துச்சு. அப்போ நம்ம போட்டிருக்க அளவு கரெக்டு. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு நல்லா செவக்க விட்டு உங்களுக்கு தேவை மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் என்னென்னா நம்ம முறுக்கை உடைக்கும் போது அதில் உள்ளே வந்து லைட்டாக ஹோல்ஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து கரெக்டான பதத்தில் வந்து முறுக்கு செஞ்சுருக்கோன்னு அர்த்தம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.